உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தமிழுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. திருமண தடை நீக்கும் பரிகார ஹோமம் மிக பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபேமிலியில், நம்ம ஃபேமிலி தானே நம்பலாம். ஓகே, நம்ம ஃபேமிலியில் சகோதரனுக்கோ சகோதரிக்கோ இப்போ திருமண வயது வந்துருச்சு அப்படின்னாவே எல்லா ஃபேமிலிலையும் ஒரு பயம் வந்துட்டு இருக்கும். அதுலேயும் ஒரு 27லேருந்து 35க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயம் இருக்கும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். எப்போ கல்யாணம், அடுத்து எப்போ ஒரு சொந்தக்காரங்க வர்றதா இருந்தால் கூட பயம் இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போகிறது கூட தயக்கம் இருக்கும். அடடாடா நம்ம போகிறது என்ன, இப்போ போனாவே எல்லோரும் நம்மளை கேட்பாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் கொடுத்துட்ருக்கோம். மனக்கவலைகள் வந்துடும். ஆக்சுவலாக திருமணம் தடைங்கிறது அவங்க, அதாவது ஜாதகன் ஜாதகி மட்டும் இல்லாமல் குடும்பத்திலேயே ஒரு குழப்பம் நீடிச்சிட்ருக்கும். சரி, இதுக்கு நீங்களும் பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, எல்லா வகையிலையும் நீங்களும் முயற்சி பண்ணியிருக்கீங்க. இது கரெக்டு தானா அப்படின்னா நீங்கள் பண்ணின வரைக்கும் எந்த தவறும் இல்லைன்னு நான் சொல்லுவேன், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், எல்லாமே அவசர இதில் இருக்கும். ஒரு முறையான பரிகார பூஜை செய்யணுன்னா எவ்வளோ காலம் ஆகுங்கிறது கண்டிப்பாக லேட் ஆகும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் சேர்ந்து சேர்ந்து பண்ணிடுறதுனால இதாகுது. இதை நான் குற்றமாக சொல்லலை, கால சூழ்நிலைக்காக நான் சொல்கிறேன். ஓகே, சரி, இந்த பரிகாரம் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடைக்காக ஒரு முக்கியமாக 6 பிரச்சனை இருக்குது உங்கள் வாழ்வியலில். ஒவ்வொருத்தரோட வாழ்வியலும் ஒரு 6 பிரச்சனை இருக்குது. இது வந்து நான் அந்த ஜாதகரோட தாத்தா பண்ணியிருக்கலாம், இல்லை தாத்தாவோட அப்பா பண்ணியிருக்கலாம். இவங்க யாராவது பண்ண தவறுக்காக இந்த தண்டனையை இவருக்கு வந்து கொடுத்துருக்கோம். சரி, அது என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தோட பார்க்கலாம் இல்லையா? தேவ தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது. அதுக்கப்புறம் பித்ரு தோஷம், அதுக்கப்புறம் திஷ்டி தோஷம், அதுக்கப்புறம் பிரேத தோஷம், அதுக்கப்புறம் சர்ப்பதோஷம், அதுக்கப்புறம் அமிர்தாசார தோஷம். இந்த 6 தோஷமும் கண்டிப்பாக திருமண தடையை ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இது இல்லாமல் நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம் இத்தனையும் இருக்குது. இவ்வளவு பிரச்சனை இருக்குது ஒரு கல்யாணத்தில் அப்படின்னா, கல்யாணங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒரு ஆணுக்கோ ஒரு பொண்ணுக்கோ. ஒரு சில ஜாதகனுக்கு பார்த்த முதல் இடமே செட் ஆகிடும். ஒரு சில பேர்த்துக்கு செஞ்சுரி போகிறது கூட தயாராகிட்டு இருப்பாங்க, இன்னும் எனக்கு செட் ஆகலாமாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணணும். ஆனால் பொதுவாக எல்லாத்துக்கும் இந்த 6 பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இந்த 6 பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, இந்த 6 பிரச்சனையும் நீங்கிற மாதிரியான பூஜைகள் இருக்கா அப்படின்னா சத்தியமாக இருக்குது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுது. அதற்கான பூஜை தான் இப்போ நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிற அந்த பூஜை. சரி, இந்த பூஜைக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்கோங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தலாம் இல்லையா? கண்டிப்பாக ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பார்த்தாங்கிற மாதிரி இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
இது என் கையில் இருக்கிறது என்னென்னா தாயத்து. இதில் கலந்துக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த வெள்ளி தாயத்து ஒன்று கிடைக்கும். தாயத்துனா இது அப்படியே கொடுக்க மாட்டோம், உள்ள ஒரு சில விஷயங்கள் மூலிகைகள் போட்டு கொடுப்போம். இது உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிற பூஜைகள். உங்கள் கண்ணு முன்னாடி தான் இந்த பூஜை நடக்கும். அந்த பூஜை அப்புறம் இந்த தாயத்தில் அந்த சக்தி ஏற்றி அதுக்கப்புறம் இந்த தாயத்தை பூஜை பண்ணி தான் கொடுப்போம். இதெல்லாம் என்னங்கிறது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க யாகத்தில் கலந்துக்கும் போது. ஓகே, இது பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப விசேஷமானது வெள்ளி உலோகம். எல்லாமே வெள்ளி தான் இருக்கும். இந்த பூஜையில் பயன்படுத்துகிற எல்லா விஷயமும் கண்டிப்பாக வெள்ளி இன்க்ளூட் ஆகும். என்ன காரணங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டு தானே? தெரியும் தானே? கரெக்ட். அதே தான் சுக்கிர பகவான். சுக்கிரனோட உலோகம் வெள்ளி. ஒரு திருமணம் சுகம் கொடுக்கணுமா இருந்தால் கண்டிப்பாக சுக்கிரனோட அருளாசி வேணும். அதனால தான் நான் இந்த யாகத்தில் முழுக்க முழுக்க பயன்படுத்துகிற பொருள் வெள்ளி தான் இருக்கும். அப்போ இந்த வெள்ளி இந்த பொருளை வச்சு தான் உங்களுக்கு அபிஷேகம் நடக்கும். ஓகேவா? இந்த பொருளில் தான் புனித நீர் ஊற்றி உங்களை புனிதப்படுத்த முடியும். ஏன்னா இவ்வளோ தோஷங்கள் நீங்கணுமா தான் நீங்கள் எவ்வளோ புனிதமாகணும். உங்களை புனிதப்படுத்துறதுக்கு என்னென்ன ஹோமம் தேவைன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதை நான் மீண்டும் ரிப்பீட் பண்ண விரும்பலை, பாருங்கள். ஓகேவா? இத்தனை ஹோமம் செஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய கலச நீரை அபிஷேகம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம்தான் ரொம்ப முக்கியம். என்னன்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு திருமணம் ரொம்ப தாமதமாகனா சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணால் சீக்கிரம் திருமணம் நடந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 100% சத்தியம். இன்றைக்கும் அது நடந்துட்டுருக்கு. சாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் மினிமம் ஒரு 2 லட்ச ரூபாய் செலவாகும். ஏன்னா அன்னதானம் இருக்குது, கண்டிப்பாக சுவாமிக்கு அலங்காரம் இருக்குது, மாலை இருக்குது. ஒரு நீங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணால் என்ன செலவாகும் அதில் அப்படியே சாமிக்கு ஆகும். வீட்டில் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், சாமிக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியாது. இது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இந்த யாகத்தில் நான் என்ன பண்ண போகிறேங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஃபஸ்ட்டு பரிகார பூஜை. ஓகேவா? ஃபஸ்ட்டு பரிகார பூஜை செய்கிறோம். எல்லா தோஷத்துக்கும் எல்லா முறையான பரிகார பூஜை. அதுக்கப்புறம் கலச அபிஷேகம். இதிலிருந்து வரக்கூடிய நீர் தான் உங்கள் மேலே வரும். இதில் அந்த கலசத்துலேருந்து வெள்ளியில் பட்டு வரக்கூடிய நீர் தான். இதெல்லாம் நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க, இப்படிலாம் கூட பண்ணுவாங்களா அப்படின்னு. அதுதான் எங்களோட வேலை. இன்னும் நிறையா இருக்குது இதில், நானும் சொல்லாதது நிறையா இருக்குது. ஏன்னா ஒரு சில விஷயம் நான் சொன்னேன் ஏற்கனவே வாவ் மூமெண்ட் வரணும்னு. இப்போ கொஞ்சம் வாவ் வந்திருக்குமே, கொஞ்சம் தான் வந்திருக்கும். இன்னும் நீங்கள் யாகத்தில் வந்து பாருங்கள், நிறையா விஷயங்கள் இருக்குது. ஏன்னா என்னோட நோக்கம் என்னென்னா, இவ்வளோ விஷயம் இருக்குது நம்ம ஆளுங்க நம்மளுக்கிட்ட. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா நிறைய பேர்த்த வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது கம்மி, அது ரொம்ப தவறுங்கிறத நான் ஒத்துக்குவேன். அது என்னதான் சூழ்நிலைனாலும் நான் தெளிவாக முடிவு பண்ணிட்டேன். எனக்கு கடவுள் உத்தரவு கொடுத்தது 309 நபர் தான். அந்த 309 நபருக்கு மட்டும்தான் என்னால் இந்த பூஜையில் பண்ண முடியும். அதுக்கு மேலே அலௌடு இல்லை. ஏன்னா மண்டபத்தில் பார்த்தீங்களா, அந்த மண்டபத்தில் 700 பேர் ஃப்ரீயாக உட்காரலாம். நல்லா தாராளமாக உட்காரக்கூடிய மண்டபம் தான் அந்த மண்டபம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க அந்த மண்டபத்தில் நான் பண்ண பூஜைகளெல்லாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க உட்காரும் போது நான் சொல்கிற எல்லா விஷயம் அவங்க உள்வாங்கிக்க முடியும். நான் சொல்கிற பூஜை புனஸ்காரம் எல்லா விஷயமும் உள்வாங்கலாம். ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக தான் நடக்கும். இப்போ நீங்கள் திருக்கல்யாணம்னா கூட ஏதோ உங்களை மேடையில் உட்காரிச்சிட்டு முன்னாடி உட்காரிச்சிட்டு அப்படி இல்லை. நீங்கள் அங்கேருந்து ஒவ்வொரு பொருளும் நீங்கள் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணால் தான் அங்கே யாகமே நடக்கும். என்கிட்ட யாகத்தில் இப்போ கலந்துருந்தவங்களுக்கு அது புரியும். நீங்கள் வாங்க, நீங்களே தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த விஷயம் நடக்குது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பரிகார ஹோமம், செகண்டு அபிஷேகங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்தான் முக்கியமான பொருள் பூஜை. அதுக்கு இந்த தாயத்துக்கு தேவையாக்கிற ஒரு பொருள், அது என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சொல்லிடலாமா? இல்லை சஸ்பென்ஸாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அது என்னங்கிறது நீங்கள் கீழே கமெண்டில் இதில் போடுங்க, வாட்ஸ்அப்பில் எனக்கு வாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது என்னங்கிறது. ஓகேவா? அதில் மட்டும் நான் சொல்லிடுறேன். இல்லை அது கொஞ்சம் சஸ்பென்ஸ் இருக்கட்டும். என்ன விஷயம் போகிறோம், அது 100% உங்கள் திருமணத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் ஒரு பொருள் மட்டும்தானா? அதில் நிறையா விஷயம் இருக்குது. அது ஓகேவா? தாயத்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? சுவாமிக்கு திருக்கல்யாண ஏற்பாடுகள் நடக்கும். மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருக்கல்யாண ஏற்பாடு நடக்கும். அப்போ சுவாமிக்கு கங்கை கயிறு கட்டுவாங்க. அப்போ அத்தனை பேர்த்துக்கும் கங்கண கயிறு கட்டப்படும். அங்கே யாகத்தில் உட்காந்துக்கிற அத்தனை பேர்த்துக்கும் என்னன்னு சொல்லி கட்டப்படும். இன்றிலிருந்து அடுத்த 6 மாதத்துக்குள் இவங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கங்காண கயிறு கட்டப்படும். ஓகேவா? அதாவது சித்திரை 1ஆம் தேதியிலேருந்து ஐப்பசி எண்டுக்குள்ள திருமணம் நிச்சயிக்கப்படணும் அப்படிங்கன்னு கங்கான கயிறு கட்டிடுவோம். இது சத்தியமாங்க. பெருமாளுக்கு எப்படி உத்தரவாதம் கொடுத்துட்டு உடனே கல்யாணம் நடக்குதோ அதே போல் உங்களுக்கும் இந்த விஷயம் 6 மாதத்துக்குள்ளே நடக்கும். ஏன்னா அது சத்தியம்னா இதுவும் சத்தியமாக தான் ஆகணும். தான் வரம் வாங்கணும். அப்படி அதுக்கு தான் டெக்னிக் யூஸ் பண்ணணும். ஏன்னா என்னோடய டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் நிறைய பேர் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி கடவுள்கிட்ட எப்படி ஈஸியாக வரம் வாங்கலாங்கன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் நிறையா கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம அதை பயன்படுத்தினா போதும். நம்ம பயன்படுத்தி ஜெயிக்கலாம் வாங்க. ஓகேவா? இதை செய்கிறோம். அதுக்கப்புறம் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்குது. அப்புறம் கல்யாண விருந்து. இதோட தான் இந்த விஷயம். இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சா? உங்கள் வீட்லேயும் ஒரு கெட்டி மேளம் கூடிய விரைவில் கொட்டும் அப்படின்னு? கண்டிப்பாக இந்த பூஜையை மிஸ் பண்ணிடாதீங்க. இது என்னைக்கு இந்த பூஜை நடக்குதுன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏப்ரல் 14 சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக சேலத்தில் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் காட்டுனதெல்லாம் ஒரு சின்ன சாம்பிள் தான். இன்னும் நிறையா பொருள் உங்களுக்காக காத்திருக்குது. மேக்சிமம் வெள்ளி சம்மந்தப்படுவாங்க எல்லாமே. சுக்கிரனோட அருளாசி அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குங்க. நீங்கள் வந்து கலந்துக்குங்க. கூடிய விரைவில் கல்யாண பத்திரிக்கை நீங்கள் அடிக்கலாம். யாருக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கோ கண்டிப்பாக இந்த பூஜையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த பூஜையை அடுத்த சித்திரைக்கு தான் நான் பண்ண முடியும், இடையில பண்ண முடியாது. வருஷம் ஒரு டைம் தான் இந்த பூஜையை நான் செய்வோம். அப்படி தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். போன வருஷம் செஞ்சோம். போன வருஷம் செஞ்சவங்களும் நிறைய பேருக்கு திருமணம் நடந்துருச்சு. அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, சார் ஓகே சார் சந்தோஷம், கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தமிழுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் தமிழ் விகாரி புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் Sri Divine TV நேயர்களே. இப்போ இருக்க பார்க்குற நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி. விகாரி வருஷத்தோட ஆதாயம் விரயம் இதை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் குறைஞ்சபட்சம் 4 பேர் இருப்போம், அதிகபட்சம் நிறைய பேர் கூட இருக்கலாம் இல்லையா? அப்போ இந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் எவ்வளோ இந்த வருஷம் ஆதாயம் வருது, எவ்வளோ விரயம் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த வருஷத்தோட ஒரு கணக்கு போட்டுக்கலாம். இதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்ல போகிறேன். அப்போ ஒவ்வொரு ராசிக்கான கணக்கை தனித்தனியாக குறிச்சிக்கோங்க. அப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மொத்த டோட்டலையும் கூட்டுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ஆதாயமாக விரயமானு தெரிஞ்சுக்கோங்க. அதற்குரிய வழிபாடு முறைகளை பண்ணிக்கோங்க. அதற்குரிய வழிபாடு எங்கே இருக்குன்னா இந்த ஆண்டோட வருட பலன்லாம் நான் சொல்லியிருப்பேன். என்ன கோயிலுக்கு போகணும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இதுதான் முக்கியம். நாம் தொடர்ந்து ஆதாய விரயங்களை ஒவ்வொரு ராசிக்காக பார்க்கலாம். அதிக உழைக்கும் எண்ணம் கொண்ட Rishabha rasi நேயர்களே, விகாரி ஆண்டோட ஆதாய விரயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு வரவு 8 ரூபானா செலவும் 8 ரூபா தான் ஆகுது. என்னடா இது, இந்த ஆண்டில் வரவும் 8 ரூபா செலவும் 8 ரூபா ஆகுது, இப்போ எப்படி தான் சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக வரவுக்கு செலவு ஈக்குவல் ஆகிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் நீங்கள் செலவை எப்படி செய்யலாங்கிறத முன்கூடி முடிவு பண்ணிக்கோங்க. நல்ல வகையில் செலவு பண்ணிக்கிறதுக்கான தயார்படுத்திக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கு எதெல்லாம் தேவைங்கிறது முன்னாடி எழுதிட்டு இந்த தேவைக்காக இந்த செலவுகள் பண்ணிக்கிறது நல்லது. சரி, அதுக்கு அடுத்தது இந்த ஆண்டோட உங்களுக்கு ஆரோக்கியம் எவ்வளோ இருக்குது, உடம்பு பிரச்சனை எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷத்தோட ஆரோக்கியம் 5% உடம்பு பிரச்சனை 4% இருக்குது. அப்போ இந்த வருஷத்தில் ஆரோக்கியம் அதிகமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன உடம்பு உபாதைகள் தான் வரும், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. லைட்டாக உடம்பு மேலே அக்கறை எடுத்துக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரி, அரசாங்கத்தால் ஆதாயம் எவ்வளவு, பிரச்சனைகள் எவ்வளோன்னா ஆதாயம் 1% தான் வருது, பிரச்சனை 6% வருது. இந்த 6%க்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்களா, கட்டாயம் கவர்மெண்ட் சார்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதுக்கும் தலையிட வேண்டாம். தேவையில்லாத சிக்கல்கள் வந்துடும் அப்படின்னு தெளிவாக தெரியுது. அதுக்குரிய முயற்சிகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏதாவது வந்ததுன்னா பொறுமையாக கையாளுங்க, நல்லதே நடக்கும். கட்டாயம் பொறுமையாக கையாளுங்க, ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை.
சரியா? பொறுமையை கையாளுங்க நான் நம்புகிறேன். தேவையில்லாத வம்பு வழக்கு, ஒரு பஞ்சாயத்து கேஸ் இதெல்லாம் போய் நிற்க வேண்டாம். கொஞ்சம் கூட்டத்தில் 10 பேர்த்தில் 11வது ஆளாக போய் நில்லுங்க. அப்படி நின்றீங்களா பிரச்சனை வராது. சரிதானே? அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இந்த ஆண்டோட சுக துக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் தானே. அப்போ இந்த ஆண்டோட சுகம் வந்து 7% இருக்குது, துக்கம் வந்து 3% இருக்குது. அப்போ இந்த ஆண்டில் 4% சந்தோஷம் அதிகமாக இருக்குது. அப்போ நல்ல விஷயங்கள் மட்டும் இந்த ஆண்டு நடக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சந்தோஷமாக ஏற்றுவாங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே உங்களுக்கு இந்த ஆண்டில் அரசாங்க விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டீங்களா, இந்த விகாரி வருஷம் பல அற்புதங்களை நடத்துங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதற்கான கடவுள் கட்டாயம் இந்த ஆண்டு ராசி பலனில் சொல்லியிருப்பேன், வருட பலனில் கட்டாயம் போய் பார்த்துக்கோங்க அந்த கடவுள் யாருன்ட்டு. இந்த ஆண்டோட, அதாவது தமிழ் விகாரி வருஷத்தோட மொத்த ஆதாயம் எவ்வளோன்னா 59% இருக்குது. விரயம் எவ்வளோன்னா 62. அப்படின்னா 3% விரயம் ஆகிறதுனால டோட்டலாக மக்களுக்கு அதிக செலவு தான் இந்த ஆண்டு கொடுக்குது. அதனால் செலவு பண்ணுற மக்கள்கள் தாராளமாக செலவு பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இந்த ஆண்டு டோட்டலாக மக்களுக்கு ஆரோக்கியம் அதிகமாக, உடம்பு பிரச்சனை அதிகமானா ஆரோக்கியம் வந்து 32% இருக்குது, உடம்பு பிரச்சனை 26 தான் இருக்குது. அதனால் நோய் நொடிகள்லாம் கொஞ்சம் குறையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் 26% இருக்கிறனால உடம்பு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்து தான் ஆகணும், ஒன்றும் தப்பு இல்லை. சரி, அரசாங்கத்தால் ஆதாயம் எவ்வளோ இருக்குது, தீமை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தால் ஆதாயம் 29%, தீமை 31%னால அரசாங்கத்திலிருந்து மக்களுக்கு சரியான முறையில் பொருள்கள் வந்து சேராடு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் போராடி தான் பெறணும் அப்படிங்கிறது தான் இதனோட நிதர்சனமான உண்மை. அதனால் அரசாங்கத்தை திரும்ப திரும்ப கேட்டு தான் வாங்கணும். அதனால் அது வேறு வழி இல்லை. அதுதான் இந்த ஆண்டுமும் தொடங்குது. இதை மாறணும்னு எல்லா வல்ல இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன் நான். சரி, இந்த ஆண்டோட டோட்டலாக சுகம் எவ்வளோ துக்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்களா, சுகம் 23%, துக்கம் 27% இருக்குது. அப்போ டோட்டலாக மக்களுக்கு கொஞ்சம் துக்கமான விஷயங்கள் ஈஸியாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசாங்கம் கொஞ்சம் விழிப்புணர்வு, நிறைய பொருள் சேதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இயற்கை சீரழிவுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் சித்தர்களை வேண்ட போகிறோம். நம்ம அனைவரும் சேர்ந்து சித்தர்களை மனசார பிரார்த்தனை பண்ணி மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம். அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் மக்களுக்கு சரியான முறையில் பணி செய்யணும்னு வேண்டிக்கலாம். ஏற்கனவே நல்ல முறையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யணும்னு பகவான்கிட்ட வேண்டிக்கலாம். அதே போல் அனைவருக்கும் ஆரோக்கியம் கொடுக்குறாரு, அதில் இருந்த மாற்று கருத்தில் இன்னும் ஆரோக்கியம் அதிகமாக கொடுக்கணும்னு வேண்டிக்கலாம். அப்போ விரயத்தை கொடுத்துக்கிற ஆண்டவன் அது சுப விரயமாக மாற்றணும்னு பகவானை வேண்டிக்கலாம். இந்த செயலை அனைவரும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.